அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசுந்தங்களே, ஜூன் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்தின் ஜூன் மாத ராசி பலன் ஒரே வரியில் ரத்தின சுருக்கமாக உங்களுக்காக இந்த ஆடியோவில் சொல்லியுள்ளேன். கேட்டு பயன்பெறுங்கள். அன்பானவர்களே, இந்த மாதம் நமது அறக்கட்டளை சார்பாக ஒரு புதிய வாட்ஸ்அப் பயிற்சியை தொடங்க போகிறோம். நவ கிரகங்களின் பரிபூர்ணமான அருளை பெற்று நவகிரக தோஷங்கள் அத்துணையும் நீங்கி நவகிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்க வீட்டிலேயே எப்படி எளிமையாக வழிபாடு செய்வது என்பதை சொல்லித்தரும் இருபத்தி ஏழு நாட்கள் வாட்ஸ்அப் வகுப்பு. விவரம் தேவையெனில் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். ஜூன் மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்காரர்களும் எந்த மாதிரி பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம்? இந்த ஒரு வரி பலன் என்பது உங்களுக்கு ஆலோசனை சொல்லும் விதமாக இருக்கும். நடக்கப்போவது மற்றும் உங்களுக்கு ஒரு ஆலோசனை அத்துணையும் இந்த ஒரே வரியில உங்களுக்கு சொல்ல போறேன். அதை புரிந்து கொண்டால் மிக சிறப்பு. மேச ராசிக்காரர்களுக்கு ஜூன் மாதம் மிக சிறப்பான மாதமாக இருக்கும். பொருளாதார பலன்கள் அதிகமாக கிடைக்கும். அதற்கேற்ற உழைப்பை செலுத்துங்கள். ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த ஜூன் மாதத்துல நல்லது நடக்கும். பிறரது விஷயங்கள்ல தலையீடு செய்யாமல் இருங்கள். பிறரது விஷயங்கள்ல தலையிடாதீங்க. உங்க வேலையை நீங்க பாருங்க, நல்லது நடக்கும். மிதுன ராசிக்காரங்க மன வலிமையை வளர்த்து கொண்டால் எதையும் சமாளித்து விடலாம். இந்த மாதம் உங்களுக்கு மன வலிமை அதிகரித்தால் எந்த ஒரு சூழலையும் நீங்கள் சமாளித்து விடுவீர்கள். கடகராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள். எதிர்பார்த்த நல்லது நடக்கும் அற்புதமான மாதம், சரியாக பயன்படுத்தி கொண்டால். சிம்ம ராசிக்காரங்க தேவையற்ற பயணத்தை தவிர்த்து விடுங்கள். உடல் ஆரோக்கியத்தில் கவனத்தை வையுங்கள். ஓரளவுக்கு நல்ல மாதமாகவே இருக்கின்றது. கன்னி ராசிக்காரர்களுக்கு சோம்பேறித்தனம், நாளைக்கு செய்து கொள்ளலாம் என்ற எந்த ஒரு காரியத்தையும் அப்படி தள்ளி போடாமல் இருந்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு அற்புதமான மாதமாக இருக்கும். துலாம் ராசிக்காரர்களுக்கு வழக்கமான மாதமாக தான் இருக்கும். உழைப்பை அதிகப்படுத்துங்கள். இந்த மாதத்தை சமாளித்து விடலாம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தேவையில்லாமல் பிறர் தரும் ஆலோசனைகளை கேட்காமல் செயல்பட்டால் சிறப்பான மாதமாக இருக்கும். தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கும் மாதமாக இருக்கும். காரியத்தில் கவனத்தை வைத்துக் கொள்ளுங்கள். கவன சிதறல்கள் இருக்கக்கூடாது. மகர ராசிக்காரர்களுக்கு ஓரளவு நல்ல மாதம். செலவுகளை குறைச்சிக்கிட்டா நல்ல மாதமாகவே இருக்கும். கும்பராசிக்காரர்களுக்கு அமோகமான மாதம். சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள். மீன ராசிக்காரர்களுக்கு உழைப்பை மட்டுமே நம்ப வேண்டும், மற்ற எதையும் நம்பாதீங்க. உழைப்பு மட்டும்தான் உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். இந்த மாதம் சிறப்பான மாதமாக இருக்கும். பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் இந்த ஜூன் மாதம் சிறப்பான மாதமாக இருக்க இறைவனை பிரார்த்தனை செய்கின்றேன். நமது ஆனந்த ஒளி அன்னசேவா குழுவின் அன்னதான திட்டத்திற்கு மனமிருந்தால் உதவுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீகத்தோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.